சீமான் குறித்து அமைச்சர் கீதா ஜீவன் பரபரப்பு பேட்டி. தூத்துக்குடி டூவிபுரத்தில் அமைந்துள்ள சட்டமன்ற அலுவலகத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், நாம் தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் சீமான் கலைஞரை பற்றி இழிவாகவும் அவதூறாகவும் பேசியதை திராவிட முன்னேற்றக் கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும் தமிழ் மொழி வளர்ச்சிக்காகவும் கலைஞர் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தந்தவர் என்றும், மாற்றுத்திறனாளி, திருநங்கை, மகளிர், தொழிலாளர்கள் என அனைவர் வாழ்க்கையிலும் உரிமையை நிலைநாட்டியவர் கலைஞர் கருணாநிதி எனவும் பெருமிதமாக பேசினார்.
முதன் முதலில் கணினி கல்வி வளர்ச்சி, இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகலாம். அவ்வளவு தமிழ்நாட்டில் இந்த ஒரு ஏற்றம் வந்துள்ளது, வளர்ச்சி வந்துள்ளது, அது காரணகர்த்தா கலைஞர். அவரை பற்றி இந்த மாதிரி இழிவாக பேசுவது வன்மையாக திமுக கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிக்கிறது. அவருடைய ஒரு கட்சி தலைவர் என்பது அவருடைய ஆதரவாளர்களோ இல்ல நிர்வாகிகளோ யாரையோ தவறாக பேசும்போது கண்டிக்கக்கூடியவர்களாக, தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் ஒருத்தர் அதை நம்முடைய கழகத் தலைவர் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞரை பற்றி பேசும்போது இவர் எதிரே உட்கார்ந்து சிரித்து கொண்டிருக்கிறார். ஆக ஒரு தலைவனுக்கு உரிய பண்பு இல்லாத ஒரு தலைவன் என்ற முறையில் அவர் ஒரு வழிநடத்த தெரியாத நிலையில இருக்கிறார் என்பதை நான் கூற விரும்புகிறேன். அதே போல பாத்தீங்கன்னா அவர் வந்து நமக்கு முன்னால ஒண்ணு பேசுறாரு, அப்புறம் அதை மாத்தி பேசுறாரு. இதே தலைவருடைய மறைவன்று என்ன பேசினாரு? எதிர்கால இளைய சமுதாய சமுதாயத்தினருக்கு கலைஞர் ஒரு படிப்பினைன்னு சொன்னார். இவர் ஓய்வர் இரவு பகல் பார்க்காத உழைத்த ஒரு உழைப்பாளின்னு சொன்னார். இவர் எழுபது வருஷம் ஒரு அரசியல் வாழ்க்கை, தமிழ்நாட்டு அரசியலில் இருந்த ஒரு ஆளுமைன்னு சொன்னார். அவர் சொன்னதெல்லாம் அடிக்கிட்டே போகலாம். அப்படி ஒரு கலைஞருடைய மறைவெய்த போது இதே சீமான் அறிக்கை விடுறாரு, அப்புறம் இன்னைக்கு மாத்தி சொல்றாரு.